Tamil சினிமால வளர்ந்து வரும் நடிகர்கள்ல முக்கியமான ஒருவர் manikandan. ஆரம்ப கட்டத்துல அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்டாவும் டப்பிங் ஆர்டிஸ்டாவும் வேலை செஞ்சுட்டு வந்தாரு. ஷார்ட் பிலிம்ஸ்ல நிறைய நடிக்கவும் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சினிமாலையும் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல முக்கியமான படங்கள் என்னென்னா விக்ரம் வேதாவும் காதலும் கடந்து போகும் தான். அவருக்கு திருப்புமுனையா அமைஞ்ச படம் ஜெய்பீம். அந்த படத்துல அவரோட கேரக்டர் ரொம்பவே பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் நடிச்ச குட் நைட் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. தொடர்ந்து லவ்வர் படமும் ஹிட் ஆச்சு. சமீபத்துல குடும்பஸ்தன் படமும் மக்கள் மத்தியில வரவேற்பையும் பெற்றுச்சு. குடும்பஸ்தன் படம் மட்டும் தமிழ்நாட்டுல 25 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்னும் அந்த படம் சில தியேட்டர்ல ஓடிட்டு தான் இருக்கு. குடும்பஸ்தன் வெற்றியை தொடர்ந்து ப ரஞ்சித் தயாரிக்கிற படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. சமீபத்துல அவர் பேட்டியில பேசுறது நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு மோட்டிவேஷனலாவும் இருக்கு. சமீபத்துல ஒரு பேட்டியில அவர் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. அது நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு மோட்டிவேஷனலா இருக்கு. அப்படி அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரு ரொம்ப மன உளைச்சல்ல இருந்த டைம்ல ஷேர் ஆட்டோல போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர், இந்த ஆட்டோ ஓட்டுறது எனக்கு பிடிக்கலன்னு, சம்பாதிக்கிறது எதுவும் கையில நிக்க மாட்டேங்குது, அதனால பொண்டாட்டி பிள்ளைங்களையும் சொந்த ஊருக்கு அனுப்பிட்டேன். அங்க எனக்கு ஒரு நிலம் இருக்கு, அதுல கீரை விதைச்சிருக்கேன், அந்த நிலத்துக்கு ஒரு நல்ல மோட்டர் வாங்கணும், அதுக்காக தான் இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன். அந்த காசை நான் சம்பாதிச்சிட்டேன்னா என் ஊருக்கே போயிடுவேன், அப்புறம் நான் ராஜா மாதிரி இருப்பேன்னு என்கிட்ட சொன்னாரு. அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது, அவரோட சொந்த பிரச்சனையை என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா அவர் சொன்னது நம்பிக்கையோட வாழணும்னு எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்போல இருந்து நான் நம்பிக்கையோட உழைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.